ஹலோ, காலை வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நம்மளுடைய மிகப்பெரிய ஏரியான பெரிய ஏரி பார்த்தீங்கன்னா இன்று நிரம்பிடுச்சுங்க. நாள் பார்த்தீங்கன்னா மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை காலை. எனக்கு ஏரி கடவாசல் செல்ற இந்த தகவல் தெரிஞ்ச உடனே நானும் வந்துட்டேன். வீடியோவாக தான் ஆக்சுவலாக போடலான்னு பார்த்தேன். சரி, முதல்ல ஒரு லைவ் போட்டு அப்புறமா வீடியோ போட்டுக்கலாம். இன்னும் எவ்வளோ பேருக்கு இந்த தகவல் தெரிஞ்சிச்சுன்னு தெரில. பாருங்கள், நம்ம சோளிங்கரோட மண்ணோட ஒரு உயிர் ஆதாரங்க இது. இந்த ஏரி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சோளிங்கர் மக்களுக்கு நீர் ஆதாரமே கிடையாது. அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஏரி தான் நம்ம சோளிங்கர் ஏரி. எப்பவுமே இங்கேருந்து பார்த்தா சோளிங்கர் பெரிய மலை அவ்வளோ அழகாக பளிச்சுன்னு தெரியும். செம்ம பனிமூட்டம், அதனால் சோளிங்கர் பெரிய மலை சரியாகவே தெரியல. நேற்று பார்த்தீங்கன்னா சரியான மழை சோளிங்கரில் வெளுத்து வாங்கி எடுத்துடுச்சு. நைட்டெல்லாம் அவ்வளோ மழை கொட்டி தீர்த்துடுச்சு. தண்ணி ஆனால் சரியான கலங்களுங்க, சுத்தமாகவே இல்லை. தயவுசெய்து நம்ம சோளிங்கர் சர்க்கிளில் யா இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் ஏரியை பார்க்கறதுக்கோ இல்லை மடுவாண்ட போகிறீங்களோ போய் க தொலைவில் நின்று பார்த்து ரசிங்க. தயவுசெய்து தண்ணி இறங்காதீங்க, ஏன்னா தண்ணியோட வேகம் அதிகமாக இருக்குது. இரண்டாவது கட்டம் தண்ணி வந்து சுத்தம் இல்லை, ரொம்ப துர்நாற்றம் வீசுது. அதனால் தயவுசெய்து யாருமே தண்ணியில் மட்டும் இறங்கிடாதீங்க, ஏன்னா தண்ணியோட சுத்தம் ரொம்ப குறைவாக இருக்குது. பாருங்கள், கடவாசலை ரசிங்க. அடுத்து ஒரு காணொலி போடுறேன், அதில் வந்து சோளிங்கரில் வந்து தண்ணி போகிற இடங்களோட அழகுங்களாம் நம்ம vasanth Palani views சேனலில் நான் காமிக்க போகிறேன். மறக்காமல் அதை பாருங்கள். மிக அருமையாக நீண்ட நாட்கள் பிறகு போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஏரி நிரம்புச்சுன்னு நினைக்கிறேன். அதை பற்றி ஒரு காணொலி கூட நான் போட்டு இருந்தேன், டேட்டு ஞாபகம் இல்லை சரியா. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் ஏரி நிரம்பிட்டு இருக்கு. ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான் இது. இந்த ஏரி இருக்கிறதுனால தான் சோளிங்கர் மக்கள் இன்றைக்கும் தண்ணி பஞ்சம் இல்லாமல் நிம்மதியாக இருக்கிறதுக்கு ஒரே காரணம் இந்த ஏரி தான். இது நம்ம காலத்துக்கும் இது பொக்கிஷமாக இருக்க வேண்டிய ஒரு ஏரி. எந்த ஒரு சோழ மன்னரோ யாரோ ஒரு எவ்வளோ ஒரு காலத்தில் மன்னர் வந்து இந்த ஏரியை கட்டிட்டு போயிட்டாங்க. அது இன்றைக்கி நம்ம அவ்வளோ உதவுது.
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கடவாசல்லேருந்து தண்ணி வருது, மறுபக்கம் இப்போ நான் காமிக்கிற பாயிண்ட் பாருங்கள். இது வந்து அந்த மது மதகுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஏரி மதகுலேருந்து வர தண்ணிங்க அது. இது இந்த செ ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடியெல்லாம் இந்த செடி இவ்வளோ முளைச்சிருந்து இருக்காது. பழைய வீடியோவில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன் எனக்கு. இப்போ அந்த செடிங்க ஃபுல்லாகவே முளைச்சிருக்கிறதுனால அந்த கடவாசல்லேருந்து அந்த தண்ணி வெளியே வர அழகு வந்து நம்மளால் சரியாகவே பார்க்க முடியல. இல்லைனா இன்னும் சூப்பராக இங்கே வந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஜனங்களும் பாருங்கள், காலையிலேருந்து ஆர்வமாக வந்து எல்லாருமே வந்து பார்த்துங்கிறாங்க, ரசிக்கிறாங்க ஏரி ரொம்ப போனதை. எல்லாருமே ஒரு சந்தோஷம். எல்லாருமே வந்து காலையிலேருந்து வந்து வீடியோ ஃபோட்டோ எடுத்துங்கிறாங்க. ஏன்னா இது ரொம்ப ரேர் தான். இப்போ ஆனால் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கோ பதினாறுக்கு அப்புறம் தான் நம்ம ஊர் ஏரி வந்து அடிக்கடிக்கு கடவாசல் செல்லுது. அதுக்கு முன்னாடியெல்லாம் ரொம்ப ரேருங்க. எனக்கு தெரிஞ்சு சின்ன வயசில் ஒரு வாட்டியும் என்ன பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்குது. வெறும் வறண்ட பகுதியாக தான் எல்லாருமே கிரிக்கெட் விளையாடுறது அந்த மாதிரி தாங்க இருந்துச்சு சோளிங்கர் ஏரி. இப்போதான் நம்ம கடவுளோட அருளியதா இல்லை சோளிங்கர் மக்கள் அவ்வளோ புண்ணியம் பண்ணாங்களான்னு தெரியல, ஏரி இவ்வளோ நிரம்பி ஏ இருக்குது. லாஸ்ட்டாக நான் ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி இந்த பக்கம் போகும்போது கூட பார்த்தேன். கிட்ட வந்து ஒரு அடி கிட்ட தான் இருந்துச்சு ஏரி நிரம்புறதுக்கான ஸ்டேஜ். கட்டாயம் வந்து எல்லாருமே பாருங்கள், பட்டு சேஃப் முக்கியம், சரிங்களா? பாய், அடுத்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். நன்றி.